om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்ட மறு நிமிஷமே உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டம் வந்து சேரும். நான் சொன்னதை கேட்காம போய் அதிர்ஷ்டத்தை தவிர்த்து விட்டு அப்புறமாக நீ தவிக்க கூடாதுன்னு தான் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் சேர்க்கணும்னு அவசரமாக ஓடி வந்தேன். தினமுமே அப்பா முருகா, எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை, என்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாயான்னு தானே நீ கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்த. இதோ நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்துட்டேன். இப்போது நீ நினைச்சது எல்லாமே நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ நினைக்கிறது எதுவுமே இப்போல்லாம் நடக்கவே மாட்டேங்குதே, என்னடா வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினச்சி என் மேலே நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. இந்த முருகப்பெருமான் உன் கூடவே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய துக்கமும் சோகமும் துயரமும் எல்லாமே விலகி போய் என்னுடைய அருளால உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். நீ ரொம்ப நேர்மையாக இருக்கிறதாலையும் உண்மையாக இருக்கிறதுனாலையும் தான் யாராவது ஒரு சின்ன பொய் சொன்னாலும் ஏமாத்தினாலும் அதை தாங்கிக்க முடியாமல் அதிகமாக கோபப்படுற. உன் கோபத்தில் ஒரு நியாயம் இருந்தாலும் அது பார்க்குறவங்களுக்கு சரியாக தெரியாது தானே. அவங்களுக்கு உன் கோபம் மட்டும்தான் பெருசாக தெரியுதே தவிர நீ கோபத்தில் வா பேசக்கூடிய வார்த்தைகளை தான் பெருசாக யோசிக்கிறாங்களே தவிர எதுக்காக கோபப்படுறங்கிறத யாரும் யோசிக்கிறது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ கத்துற, கோபப்படுற, திட்டுற அதைத்தான் கவனிக்கிறாங்களே தவிர நீ அந்த கோபத்தோடு பேசும் வார்த்தைகளில் என்ன சொல்ல வர்றங்கிறத ஆழமாக யோசித்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அற்றவர்களாக இருக்கும் மனிதர்களிடம் நீ கோபப்பட்டு பிரயோஜனமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. தலைகீழாவே நீ நின்னாலும் அவங்க அவங்க தலையில எழுதுனது தான் நடக்கும்னு சொல்றது போல உன் தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் சக்தி உடைய இந்த முருகப்பெருமான் இப்போதே உன் தலையெழுத்தை மாத்துறதுக்காக தான் வந்திருக்கேன். நிச்சயமா இதே நிலைமையில நீ கடைசி வரைக்கும் இருக்க போறதில்ல. இப்போதே உன் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன் என் செல்வமே. உன்னை பார்த்து யாராவது நீ தோத்து போயிட்டேன்னு சொன்னாங்கன்னா உடனே தைரியமாக எழுந்து நில்லு. நீ தைரியமாக மனசுல எதையுமே சமாளிச்சுக்கிட்டு எழுந்து நிற்கும் போது உன்னுடைய எதிரியும் கூட ஒரு நிமிஷம் பயந்து சிலுத்து போயிடுவான். வாழ்க்கை ஒரே நிமிஷத்துல மாறாது. ஆனால் நீ எடுக்கக்கூடிய முடிவின் மூலமாக, நீ செய்யக்கூடிய செயலின் மூலமாக ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடிச்ச இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்க தொடங்கிடும். நோய் நொடியும் வறுமையும் கொடுமையும் கடனும் கஷ்டமும்னு உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. இது அனைத்தையுமே தீர்த்து வச்சு நீண்ட ஆயுளோடும் நிலையான ஆரோக்கியத்தோடும் உன்னை வாழ வைக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். எப்போதுமே நீ நல்ல எண்ணங்களோட நேர்மறையான சிந்தனைகளோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் மனசு முழுவதுமே வலியையும் வேதனையையும் வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல வெளியே சிரிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். நீ என்னதான் மற்றவங்க கிட்ட அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனாலும் அவங்க திரும்ப திரும்ப உன் மனசு காயப்படும்படியே எல்லா வேலைகளையும் செய்கிறாங்களே நினச்சி நீ வருத்தப்படாத. இந்த வலியும் வேதனையும் உனக்கு புதுசா என்ன? நீ காலங்காலமா எல்லாருக்கும் எவ்வளவோ நல்லது செய்கிற, நல்ல விஷயங்களை சொல்லவும் செய்கிற. ஆனால் அதை யாருமே பொருட்படுத்தாம மறுபடியும் மறுபடியும் தப்பும் தவறும் செஞ்சுக்கிட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு உன் மனசுக்கும் காயத்தையும் கொடுத்துட்றாங்க தானே. அத்தனை வலிகளையும் மனவேதனையும் மனசுக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவார்னு நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன்னை நான் ஒரு நாளுமே கைவிட மாட்டேன். இதே வலியோடும் வேதனையோடும் உன்னை விட்டு வைக்கவும் மாட்டேன். இப்போதே எல்லா சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் சரி செஞ்சு உன் வலியையும் வேதனைகளையும் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்துறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவது உனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் பல சமயங்களில் கஷ்டத்தை பார்க்கும்போது நீ மனசு நொந்து போயிடுற. எனக்கு துணையா யாருமே இல்லைன்னு என்கிட்டயே வந்து சொல்கிற. ஏன் இந்த murugan நான் உன் கூட தான் இருக்கேன்னு உனக்கு தெரியாதா என்ன? எந்த நொடி நீ என்னை கூப்பிட்டாலும் அடுத்த நொடியே உனக்காக வந்து வேலை செய்யவும் உன்னுடைய துயரங்கள்லேருந்து உன்னை விடுவிக்கவும் நான் தயாராக தான் இருக்கேன். இப்போதே நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும்னு நீ துடிக்கிறது எனக்கு புரியுது. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என் செல்வமே. இரவுக்கு பின்னால எப்படி பகல் வருதோ, குளிருக்கு பின் எப்படி வெயிலை கொடுக்கிறேனோ, அதே போல உன்னுடைய துன்ப காலத்திற்கு பிறகு இப்போது கூடிய சீக்கிரம் இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழ தான் போற.
இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் இருந்த இடம் தெரியாம மறைய போகுது. மனசார ஓம் சரவணபவன் நீ சொன்னாலே நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா மாற்றங்களும் திருப்பங்களும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துடும். நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் என் செல்வமே. உன்னுடைய துக்கம், வலி, வேதனை எல்லாமே எனக்கு புரியுது. உன் பிரார்த்தனைகளையும் கூடிய சீக்கிரம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராம தைரியமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கானதை உன் கைகளில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. உறவுகளுக்கிடையில் நீ என்னதான் உண்மையாவே இருந்தாலும் எல்லாருமே காசு பணத்தை மட்டுமே பெருசா நினச்சிக்கிட்டு உன்னை பெருசா நினைக்காம ஒதுக்கி வைக்கிறவங்களா இருக்காங்க. சில உறவுகள் காலப்போக்கில் பிரிஞ்சு போகும்போது நினைவுகள் மட்டும்தான் மிஞ்சுது. எப்பவுமே நீ உனக்கு பிடிச்சவங்க கிட்டையும் நீ பேசுறவங்க பழகுறவங்க கிட்டையும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. யார் ஒருவர் இடைவிடாம முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க கூடவே இருந்து அவர்களை வழிநடத்தி அவர்களுடைய தேவையை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எங்கே போனாலும் என்னுடைய திருநீரை நெத்தியில வச்சுக்கிட்டு வெளியில போனீனா உன்னை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் எதிர்மறையான சக்தியில இருந்தும் நானே உன்னை காப்பாற்றுவேன். நீ வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உன் கவலை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது எனக்கு தெரியும். ஆனா வெளியில யாருக்குமே நீ கஷ்டப்படுறதை தெரிவிக்காம அது எல்லாத்தையும் சரி செய்யணும்னு முயற்சி செய்யற. உன் மனக்கவலைகளை புரிந்த இந்த முருகப்பெருமான் உன் கூடவே இருந்து எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்றேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த செயலுமே உனக்கு முடியாததாக இருக்காது. உன்னால எவ்வளவு பாரம் சுமக்க முடியும்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கைக்கான மதிப்பை நீ உணரும்படியும் உன்னை சுற்றி இருக்கவங்க உணரும்படியும் உனக்கான வாழ்க்கைக்கான உயர்வை நான் தரப்போறேன். எப்போவுமே மனிதர்கள் என்ன கிடைச்சாலும் அதை அலட்சியமாக தான் நினைக்கிறீங்க. ஆனால் அது தேவைப்படும் போது உங்கள் கையில் இல்லாமல் அதன் மதிப்பும் பொருளின் அற்புதமும் உங்களுக்கு புரிய வருது. எப்போவுமே எதன் மதிப்பு யாருக்கு புரியுதோ அவங்க கிட்ட தான் நான் அதை கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைச்ச விஷயங்களை, அருமை பெருமைகளை, மதிப்புகளை உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. உன்னை மதிக்கிற மனிதர்களிடத்துல நீ மண்டியிடக்கூட தயங்காதே. அதே நேரத்தில் உன்னை மதிக்காத மனிதர்களிடத்துல நீ மன்னிப்பு கேட்க கூட கேட்கவே கூடாது.
எப்பவுமே எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகனே உனக்கு துணையா இருப்பேன் நீ நம்புனினா நீ நினச்சது எல்லாத்தையும் நல்லபடியாக நான் முடிச்சு கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில திடீர் திருப்பமாக ஒரு மாற்றம் வரப்போகுது. அது வரைக்கும் நீ பொறுமையாக இருந்தீனா இன்னும் பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். நடக்க வேண்டிய நேரத்துல எல்லாத்தையும் சரியாக நடத்தி கொடுப்பேன்னு என்ன நம்பு. ஒவ்வொரு நாளும் நீ வெற்றி பயணத்தை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கன்றதை புரிஞ்சுக்கோ. இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா எல்லாம் சிறப்பாக இருக்கும். நீ எதை செஞ்சாலும் பெருமைக்காக செய்யக்கூடாது. உன் மன திருப்திக்காகவும் உன் மனசு நிறைவுக்காகவும் உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சினா உன் வாழ்க்கையில உயர்வு உண்டாகும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்னு நீ நம்பு என் செல்வமே. எந்த உறவிடம் எந்த மனிதர்களிடம் நீ பழகுனாலும் சரி பேசினாலும் சரி, நீ கண்ணாடி போலவும் நிழல் போலவும் இருக்க பழகு. ஏன்னா கண்ணாடி எப்பவுமே பொய் சொல்லாது, நிழல் எப்பவுமே உன்னை விட்டு பிரியாது. அதே போலதான் நீ எல்லார்கிட்டையும் உண்மையா சரியா இருக்கும்போது இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே இருப்பேன். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே நல்லதாக மட்டுமே இருக்கணுமே தவிர்த்து யாரையும் அழிக்கணும் யார் வாழ்க்கையும் கெடுக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள வரவே கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ.